வாங்க, வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, ஓஷோவோட தம்மபத முறைகள், அதுவும் முதல் பாகம்.
கரெக்ட். பேராசிரியர் டாக்டர் என் ரமணி அவங்களோட தமிழ் மொழிபெயர்ப்பை வைத்து ஓஷோ எப்படி புத்தரோட போதனைகளை விளக்குறாருன்னு பார்க்கலாம்.
குறிப்பா மனம், எண்ணங்கள், அப்புறம் இந்த விழிப்புணர்வு, இதெல்லாம் பத்தி ஓஷோ என்ன சொல்றாருங்கிறத முக்கியம்.
ஆமா, நம்ம நோக்கம் அந்த விளக்கங்களோட சாராம்சத்தை புரிஞ்சுக்கிறது. வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் விஷயமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குது. மனமே எல்லாவற்றிற்கும் முந்தியதுன்னு ஓஷோ சொல்றது.
ஆமா, தம்மபதத்தோட முதல் வரியே அதுதான்.
நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது, கெட்டது, இன்பம், துன்பம், இது எல்லாத்துக்குமே நம்ம மனசுதான் காரணம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
குறிப்பா அந்த வரி, நம் எண்ணம் எப்படியோ அப்படி நாம். இது எவ்வளவு உண்மை இல்லையா?
நிச்சயமா. நம்மளோட அடிப்படை இயல்பே நம்ம எண்ணங்களால உருவாகுதுன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, தீய எண்ணத்தோடு இருந்தா துன்பம் மாட்டை வண்டி விடாம பின்தொடர்ற மாதிரி நம்மள பின்தொடரும்னு சொல்றாரு.
ஆமா, இது ஒரு செயல் விளைவு தத்துவ மாதிரி. உங்க எண்ணம் தான் செயலுக்கான விதை.
ஆனா இதுல ஒரு சந்தேகம். இது சும்மா எப்பவும் பாசிட்டிவா நினைங்க, எல்லாம் நல்லா நடக்கும்னு சொல்ற மாதிரி மேலோட்டமான விஷயமா?
இல்ல இல்ல, அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். ஓஷோ இத வெறும் பாசிட்டிவ் திங்கிங் கோணத்துல மட்டும் பார்க்கல.
ஓ, அப்படியா?
ஆமா, அவர் சொல்றது என்னன்னா, நம்ம மனசு பெரும்பாலும் பழக்கங்களால, மத்தவங்க சொன்ன கருத்துக்களால ஒரு மாதிரி கண்டிஷன் ஆகியிருக்கு.
சரி, கண்டிஷன்டு மைண்ட்.
ஆமா, நம்மளோட பெரும்பாலான எண்ணங்கள் இப்படி பழக்கப்பட்ட மனசுல இருந்து தான் வருது. ஓஷோ என்ன சொல்றார்னா, இந்த எண்ணங்களை நல்லது கெட்டதுன்னு நாமளே முத்திர குத்தாம அது எப்படி வருது எப்படி போகுதுன்னு ஒரு சாட்சியா நின்னு பார்க்கணும்.
சாட்சியா பாக்குறது, அதாவது விழிப்புணர்வு நிலை.
கரெக்ட். அந்த விழிப்புணர்வு நிலைதான் அவர் சொல்ற தூய மனம். வெறும் நல்ல எண்ணங்களை வளர்க்கறது மட்டும் இல்ல, எல்லா எண்ணங்களையும், அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, அதோட நாம ஒன்றி போகாம தள்ளி நின்னு கவனிக்கணும்.
ஓ, அப்போ துன்பத்துக்கு காரணம் தீய எண்ணம் மட்டும் இல்ல, அந்த எண்ணத்தோட நாம ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது தான் பிரச்சனையா?
சரியா சொன்னீங்க. அந்த எண்ணம் நான் இல்ல, அது மனசுல வந்து போற ஒரு நிகழ்வுன்னு புரிஞ்சுக்கணும்.
சரி, இது புரிஞ்சது. அப்ப அடுத்ததா அந்த ரொம்ப பிரபலமான வரி வருது. வெறுப்பினால் வெறுப்பு ஒருபோதும் நீங்காது, அன்பினால் மட்டுமே வெறுப்பு நீங்கும்.
ஆமா, இது புத்தரோட மிக முக்கியமான போதனைகள்ல ஒண்ணு.
கேட்கறதுக்கு ரொம்ப உன்னதமா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில நமக்கு கோபம் வரும்போது, ஒருத்தர் மேல வெறுப்பு வரும்போது, அதை எப்படி அன்புனால நீக்கிறது? வெறுப்ப வெறுக்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே.
நல்ல கேள்வி இது. நடைமுறையில இது எப்படி சாத்தியம்னா நிறைய பேருக்கு சந்தேகம் வரும்.
ஆமா.
ஓஷோ என்ன சொல்றாருன்னா, வெறுப்பு வரும்போது அதை அடக்கவோ இல்ல ஜோர்கட்டாயமா அன்பா மாத்தவோ முயற்சி பண்ணக்கூடாது.
அப்போ என்ன செய்யணும்?
அந்த வெறுப்பு ஏன் வருது, அதோட ஆணி வேற என்ன அப்படின்னு உள்ளுக்குள்ள திரும்பி பார்க்கணும். அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும்.
புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுனால வெறுப்பு போயிடுமா?
உடனடியா போகாது. ஆனா நீங்க ஒரு விஷயத்த, ஒரு உணர்வை அது ஏன் எழுந்துச்சுன்னு ஆழமா கவனிக்க ஆரம்பிக்கும் போது அதோட பிடி கொஞ்சம் கொஞ்சமா தளர ஆரம்பிக்கும். புரிதல்ங்கிறதே ஒரு விதமான விடுதலை தான்.
ஓ.
அந்த வெறுப்புணர்ச்சியை எதிர்த்து சண்டை போடாம அது உங்களுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம்னு ஒரு சாட்சியா பார்க்கணும். அது நீங்க இல்ல, அது உங்ககிட்ட வந்திருக்கிற ஒரு உணர்வு. இப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போதே நீங்க அதுல இருந்து கொஞ்சம் விலகி வந்துருவீங்க.
அப்போ வெறுப்பை அடக்காம அதை கவனிக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, கவனித்தல், புரிதல், இதுதான் வழி. அன்புங்கிறது வெறுப்புக்கு எதிரான ஒரு ஆயுதம் மாதிரி இல்ல, அது வெறுப்பே இல்லாத ஒரு நிலை. அந்த நிலைக்கு போகணும்னா முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற வெறுப்பை புரிஞ்சுக்கணும்.
அப்போ இந்த மாதிரி விழிப்புணர்வோட கவனிக்கிறது இது வெறுப்புக்கு மட்டும்தானா, இல்ல மத்த எதிர்மறை உணர்ச்சிகள், இப்ப பேராசை, பயம், இதுக்கெல்லாம் கூட பொருந்துமா?
நிச்சயமா, இது எல்லா எதிர்மறை உணர்வுகளுக்கும் பொருந்தும். கோபம், பேராசை, பயம், பொறாமை, இது எல்லாமே மனசுல தோன்றக்கூடிய எண்ண அலைகள் தான்.
சரி.
எந்த உணர்வு வந்தாலும் அதோட சேர்ந்து அடிச்சிட்டு போகாம அது ஏன் வந்துச்சு, அதோட தன்மை என்ன, அது எப்படி நம்மள பாதிக்குதுன்னு விழிப்புணர்வோட கவனிச்சாலே போதும். அதோட சக்தி தானா குறையும்.
இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி சொல்றீங்களா? ஒரு கெட்ட எண்ணம் இன்னொன்னு தூண்டும்.
ஆமா, கரெக்ட். ஒரு தப்பான எண்ணம் அடுத்தடுத்து தப்பான எண்ணங்களையும் அப்புறம் தப்பான செயல்களையும் தூண்டிக்கிட்டே இருக்கும். இது ஒரு துன்பச் சக்கரம் மாதிரி. அந்த முதல் எண்ணம் வரும்போதே அதை கவனிச்சு அதோட ஒன்றாம இருந்துட்டா அந்த சங்கிலிய அங்கேயே உடைச்சிடலாம். இதுதான் விழிப்புணர்ச்சியோட பலன்.
ரொம்ப ஆழமான விஷயம் இது. சரி, அடுத்ததா ஓஷோ மெய் பொய் பத்தி பேசுறாரு. அது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
ஆமா, அத்தியாயம் 3ல இத பத்தி பேசுறார்.
எது உண்மை எது பொய்ன்னு நாம எப்படி பிரிச்சு பார்க்கறது? ஏன்னா புத்தரே சொல்றார், மெய்மையை பொய்மையாகவும் பொய்மையை மெய்மையாகவும் கொள்பவர் வந்து துன்பத்திலிருந்து தப்ப முடியாதுன்னு. இது ஓஷோ எப்படி விளக்குறார்? மத்தவங்க சொல்றதை நம்புறதா இல்ல படிச்சதை நம்புறதா?
இதுக்கு ஓஷோ ரொம்ப தெளிவான அழுத்தமான ஒரு பதில் சொல்றார். உண்மைங்கிறது நீங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு விஷயம் இல்ல.
கடன் வாங்க முடியாதா?
ஆமா, மத்தவங்க சொன்னாங்கன்றதுக்காகவோ பெரிய புத்தகங்கள்ல எழுதியிருக்குன்றதுக்காகவோ உன்னை உண்மைன்னு ஏத்துக்கிட்டா அது நீங்க பொய்மைய மெய்மையா ஏத்துக்கிற மாதிரி தான்.
ஓ.
அது ஒரு ஃபீலிங், ஒரு உணர்தல் நிலை.
அனுபவம் தான் முக்கியம்னு சொல்றாரா?
ஆமா, உங்க அனுபவம், உங்க விழிப்புணர்வு என்ன சொல்லுதோ அதைத்தான் நீங்க நம்பணும். வெறும் கருத்துக்களையும் தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் உண்மைன்னு நினைச்சு சுமந்துகிட்டு இருக்கிற மாயையிலிருந்து முதல்ல வெளியே வரணும்.
ஆனா அனுபவம் கூட தவறா இருக்கலாம் இல்லையா? நம்ம புரிதல் தப்பா இருக்கலாம்ல?
இருக்கலாம். ஆனா ஓஷோ சொல்ற அனுபவங்கிறது வெறும் மனசோட அனுபவம் இல்ல, அது விழிப்புணர்வோடு கூடிய அனுபவம். நீங்க ஒரு சாட்சியா இருந்து எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாம உங்க அனுபவத்தை கவனிக்கும் போது அதுல ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தெளிவுல கிடைக்கிற உணர்வு தான் உன்னைய நோக்கிய வழிகாட்டின்னு சொல்றார்.
ஆகிற மொத்தத்துல பார்த்தா நம்ம எண்ணங்கள் தான் நம்ம உலகத்தை உருவாக்குது.
ஆமா.
வெறுப்பு, கோபம் மாதிரி நெகட்டிவ் உணர்வுகளை அடக்க நினைக்காம அது ஏன் வருதுன்னு விழிப்புணர்வோட கவனிக்கணும்.
கரெக்ட்.
அப்புறம் உண்மையான அறிவுங்கிறது வெளியேருந்து வர்றதில்ல, நம்ம சொந்த அனுபவத்துல நம்ம விழிப்புணர்வுல இருந்து தான் வரணும். இதுதானே ஓஷோவோட இந்த விளக்கங்களோட சாரம்.
சரியா தொகுத்து சொன்னீங்க. இதுதான் முக்கியமான விஷயங்கள். நம்ம வாழ்க்கையோட ஸ்டியரிங் நம்ம கையில தான் இருக்கு. அதாவது நம்ம மனசோட விழிப்புணர்வுல தான் இருக்குன்னு ஓஷோ சொல்றார்.
இப்போ இந்த உரையாடலோட இறுதியில நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு விஷயம். ஓஷோவும் புத்தரும் சொல்ற மாதிரி நாம எப்பவும் வெளியிலேயே பதில்களை தேடிட்டு இருக்கோம்.
ஆமா.
அப்படி இல்லாம கொஞ்சம் நமக்குள்ள திரும்பி பார்த்தா உங்க அன்றாட வாழ்க்கையில டெய்லி எவ்வளவோ எண்ணங்கள், உணர்ச்சிகள் வந்து போகுது இல்லையா?
நிறைய.
அதையெல்லாம் இது நல்லது, இது கெட்டது, இது எனக்கு வேணும், இது வேண்டான்னு எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணாம சும்மா அது பாட்டுக்கு வந்து போறத ஒரு சாட்சியா நின்னு கவனிக்க ஆரம்பிச்சா, அப்படி செஞ்சா உங்க மனநிலையில, உங்க அனுபவத்துல என்ன மாதிரி ஒரு மாற்றம் நடக்கலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆழமான சிந்தனையோட இன்னைக்கு நாம விடைபெறலாம்.
நன்றி.
ஓஷோவின் வழியா புத்தரின் ஞானத்தை தேடின இந்த கலந்துரையாடல்ல எங்களோட இணைஞ்சவங்க எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.